நாளைய விடியல் நமக்கானதாக இருக்கட்டும். அலகு ஒன்றிலே வேர்ச்சொல். சொல் அப்படிங்கிறதுக்கான பொருள் மொழி, பதம், கிளவி, வார்த்தை. சரி, வே சொல்லுங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறத நாம் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு தொடரில் வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், இவைகளில் எல்லாமே இதோடு தொடர்புடைய வினாக்களுக்கு தொடர்புடையவை. இவைகளை தெரிந்து கொண்டு நாம் வேர்ச்சொல்லிற்குள் செல்வோம். பழுத்த பழம் எடுத்து வந்தான். இதில் வந்தான் அது ஒரு செயல் முற்று பெற்றதனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதை தான் நாம் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இது வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை காட்டுகிறது. அதே போல் இது மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய ஒரு சொல். வருகின்றான், வருவான், நிகழ்காலம் எதிர்காலத்திலும் வரும். அதே போல் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையும் இது காட்டும். வந்தான், ஆண்பால், அகர உயர்திணை, அந்த மாதிரி ஒருமை அப்படிங்கிறத நாம் வந்து வினைமுற்று நமக்கு தெரிவிக்கும். அதே போல் அந்த தொடரில் பழுத்த அப்படிங்கிற ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பழுத்தங்கிறது ஒரு முற்று பெறாத எச்ச வினைச்சொல். அடுத்ததாக வரக்கூடியது பழுத்த பழம். பழம்ங்கிறது பெயர் சொல். ஒரு முற்று பெறாத வினைச்சொல் ஒரு பெயரை அல்லது பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே பழுத்த பழம், பழுத்த என்பது பெயரெச்சம். இதுவும் முக்காலத்திற்கும் பொருந்தும். பழுத்த பழம், பழுக்கின்ற பழம், பழுக்கும் பழம். பழுத்த பழம் எடுத்து வந்தான். எடுத்து அப்படிங்கிற ஒரு சொல்லை நாம் கவனித்தோம்னா இது வந்து ஒரு முற்றுப்பெறாத ஒரு வினைச்சொல். ஒரு முற்றுப்பெறாத வினைச்சொல், அதாவது எச்ச சொல், ஒரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இங்கே பார்த்தோம்னாக்கா பழுத்த பழம் எடுத்து வந்தான், எடுத்து வந்தான், அந்த முற்றுப்பெறாத எடுத்துங்கிற வினைச்சொல் வந்தான்கிற வினைமுற்றை கொண்டு முடிந்திருப்பதால் இது வினையெச்சம். பொதுவாக பெயரெச்சம் வந்து அகர ஈற்றில் முடியும், வினையெச்சம் வந்து உகர ஈற்றில் முடியும். அதே போல் வினையால் அணையும் பெயர், இது வந்து ஒரு தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். மூன்று காலம் காட்டும், மூன்று இடத்திலும் வரும். அதாவது ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வேறு ஒரு பயனடியை கொண்டு முடிவது. இதுதான் நாம் வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்கிறோம். வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார், பாடியவள், படித்தவர். அதாவது இந்த வினையால் அணையும் பெயர் அர் என்ற விகுதியை கொண்டு முடியும். அதிலே நாம் தெரிந்துக்கலாம். அதே போல் இதில் வந்து தொழிற்பெயரும் அடங்கும். கடந்த தேர்வுகளில் வந்து தொழிற்பெயரும் இதோட வினாவில் வந்திருக்கும். தற்பொழுது தொழிற்பெயர் வந்து நமக்கு பாடத்திட்டத்தில் கொடுக்கல அப்படின்னாலும் அதையும் நாம் தெரிந்து கொள்ளணும். தொழில் பெயர் என்பது அல் என்ற விகுதியை கொண்டு முடியும்.
சரி, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேர்ச்சொல் அப்படிங்கன்னா என்ன, அந்த வேர்ச்சொல்ங்கிற பதம் எப்படி உருவானது? தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு, வியலன் கிளவி அகல பொருட்டே. வியல் அப்படின்னா ஒரு அகல பொருளுடையது, அகன்ற பெரிய உலகம், வியன் உலகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த அகலம் அப்படிங்கிறத அந்த வியல்ங்கிறது குறிக்குது. அது நிலத்திற்கு அடியில் அந்த ஒரு மரம் இருக்குனாக்கா அதனுடைய நடும்போது வேர் சிறிதாக இருக்கும். ஆனால் பின்பு வேர் பெரிதாகி அந்த மரத்தை செடி காய் கனிகளை தாங்கக்கூடிய அளவில் பெரிதாக வியலித்து வளரும். அதுதான் வந்து வியல். அதன் அடிப்படையில் தான் அதை வந்து வேர் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கோம். அதாவது வியல், வியர், வேர் அப்படின்னு அது மறுவானதாக இலக்கணத்தில் சொல்லப்படுகிறது. பெயர் பேரானது போல் வியர் வேறானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் தான் வியல். அதே போல் ஒரு சொல்லுங்கிறது பல கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடியது, அதனுடைய பதம் அதான் வேர்ச்சொல் அப்படிங்கிறத சொல்கிறோம். வேர் சொல்லுக்கு வேறு என்ன சொல்லணும், சொல்லோட பகுதி, பகுதி விகுதி சொல்லும்ல, அதில் வேர் சொல் ஒரு சொல்லினுடைய பகுதியே வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வேர்ச்சொல் என்பது கட்டளை வடிவில் அமைந்திருக்கும். அதையும் நம்ம கருத்தில் கொண்டுக்கிட்டோம்னா வேர்ச்சொல் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் எளிமையாக நம்ம தெரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்ப்போம். படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்கு. படி அது வந்து வேர்ச்சொல், அதனுடைய வினை எச்சம் கேட்குறாங்க. வினை எச்சம் இங்கே வந்து விடைகளில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். படித்து, படித்தல், படித்த, பாடுதல். இதில் வந்து இந்த படித்தங்கிறது இங்கே கலர் டார்க் பண்ணியிருக்காங்க. அதை படித்தங்கிறது பெயரெச்சம் ஆ விகிற விகுதி. அதே போல் படித்து அதுதான் படித்து முடித்தான், ஒரு வினை முற்றை கொண்டு முடியும், படித்து முடித்தான். அப்போ படித்து உகரத்தில் முடியும். படித்து என்பது இங்கே வினை எச்சமாக இருக்கும். படித்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர், பாடுதல் அப்படிங்கிறதும் தொழில் பெயராக வரும். கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கல் இது வந்து ஒரு வேர்ச்சொல், அதனுடைய பதம் என்ன அப்படின்னாக்கா கற்றல். இந்த தெரிவுகளில் பார்த்தோம்னா கற்றல் அப்படிங்கிறத குறிக்கும். இப்போ நம்ம அந்த கற்றல் அப்படிங்கிறத வச்சு எந்தெந்த இடங்களில் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கற்றேன் தன்மை ஒருமை இறந்த காலம், கற்பேன் தன்மை ஒருமை எதிர்காலம், கற்கிறேன் தன்மை ஒருமை நிகழ்காலம். மூன்று காலத்திற்கும் ஒருமையில் வரக்கூடியது. அடுத்து பன்மையில் கற் கற்றோம் தன்மை பன்மை இறந்த காலம், கற்போம் தன்மை பன்மை எதிர்காலம், கற்கின்றோம் நிகழ்காலம், தன்மை பன்மை நிகழ்காலம். இந்த மாதிரி மூன்று காலத்திற்கும் ஒருமை பன்மையில் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ கடந்த தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் இது மாதிரி தான் கேட்டுக்கிறாங்க. அடுத்த வினாவில் நம்ம அதை பார்ப்போம். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பானது இதில் வந்து இயல், இயல்பு, இயைபு, இய. இயல்பு அப்படிங்கிறது இதனுடைய வேர்ச்சொல்லாக இருக்கிறது. கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக.
வினையெச்சம். கேட்டு, கேட்ட, கேட்டல், கேட்டான். இதில் கேட்டான் அப்படிங்கிறது வினைமுற்று, கேட்டல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், கேட்ட அப்படிங்கிறது பெயரெச்சம். கேட்டு உகரத்தில் முடிகிறது, கேட்டு வந்தான், அது வந்து வினை எச்சம். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தணிந்ததுக்கு வேர்ச்சொல் வந்து தனி, தணிந்த, தணிந்து, தனி. தனி முதல்ல கொடுத்துருக்க தெரிவு தான் தனி அப்படிங்கிறது இதனுடைய வேர்ச்சொல். தணிந்த பெயரெச்சம், தணிந்து வினையெச்சம். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. தருக, அதுக்கு வந்து தா அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். தந்தங்கிறது பெயரெச்சம், தந்துங்கிறது வினையெச்சம். பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுது. அப்போ இதில் வந்து பார்த்தோம்னாக்கா பெரு, பெறுதல். பெற்றானுடைய வேர்ச்சொல் வந்து பெரு. பெற்றங்கிறது பெயரெச்சம், பெற்றுங்கிறது வினையெச்சம். சென்றான் உடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செல், செல்லுதல், அதான் சென்றானுடைய வேர்ச்சொல் செல். சென்ற அப்படிங்கிறது பெயரெச்சம், சென்றுங்கிறது வினையெச்சம். இகழ்ந்தான் என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் இகழ். இகழ்ந்துங்கிறது வினையெச்சம், இகழ்ந்தங்கிறது பெயரெச்சம், இகழ்தல் தொழிற்பெயர். வேர்ச்சொல்லை கண்டறிக. நைந்தான், இது வந்து இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸில் கேட்ட கேள்வி. நைந்தான், நைந்து அப்படிங்கிறது இதுக்குடைய வேர்ச்சொல். படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை, ஒருமை, எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. இது குரூப் டூ ப்ரிலிம்ஸில் கேட்ட கேள்வி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி வினா அமைச்சிருக்காங்க பாருங்கள். படிங்கிற வேர்ச்சொல்லினுடைய தன்மை, ஒருமை, எதிர்காலம், இது மூணையும் காட்டக்கூடிய வினைமுற்று. இப்போ படிக்கிறேன், படித்தேன், படிப்போம், படிப்பேன். இல்லை எதிர்காலம் காட்டக்கூடிய ஒரு சொல் படிப்பேன் அப்படிங்கிறது தான். அது படிப்பேன் அப்படிங்கிறது ஒருத்தரை குறிக்கும் தன்மை, நான் படிப்பேன் ஒருமை, படிப்பேன் எதிர்காலம், இது மூணையும் காட்டக்கூடிய ஒரு வினைமுற்று அப்படிங்கிற மாதிரிலாம் தான் இருக்குது. படிக்கிறேன் தன்மை ஒருமை நிகழ்காலம், படித்தேன் தன்மை ஒருமை இறந்த காலம், படிப்போம் தன்மை பன்மை எதிர்காலம், படிக்கின்றோம் தன்மை பன்மை நிகழ்காலம், படித்தோம் தன்மை பன்மை இறந்த காலம். இப்படி நம்ம எப்படி வந்து இதிலேருந்து நம்ம கேட்டாலும் நாம் இதை வந்து பதிலாக மாற்றுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு இதை கொடுத்து அதிலிருந்து வேர்ச்சொல் என்னென்னு கேட்கலாம். அல்ல வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம், பெயரெச்சம், வினைமுற்று, வினையால் அடையும் பெயர், அதை நேரடியாகவும் கேட்கலாம். அல்லது காலம் இடத்தை குறித்தும் கேட்கலாம். தன்மை ஒருமை வினைமுற்று தன்மை அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதனால் எதுக்குமே தயாராக இருக்கணும். இதிலிருந்து இரண்டு அல்லது மூன்று வினாக்கள் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.